வேதத்துல கர்த்தருடைய வருகைக்காக ஆண்டவர் இயேசு சொன்ன எல்லா அடையாளங்களும் நிறைவேறி கொண்டிருக்கிற காலத்துல இயேசுவின் வருகை சம்பவிக்கிற கடைசி நிமிடங்களில நீங்களும் நானும் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அல்லேலூயா. ஒருவேளை நாமே கடைசி தலைமுறையா இருக்கலாம். ஆண்டவர் சொன்ன எல்லா அடையாளம் நிறைவேறின காலம். அதுல விசேஷமானது, நீ வேதத்துல கர்த்தர் எந்த வாக்குத்தத்தமா இருக்கட்டும், எந்த தீர்க்க தரிசனமா இருக்கட்டும், இஸ்ரவேல் ஜனங்களையும் அந்த தேசத்தையும் மையப்படுத்தி தான் கர்த்தர் சொல்லுகிறார். நீங்க எந்த வாக்குத்தத்தம் எந்த தீர்க்க தரிசனமா இருக்கட்டும், உலகத்தின் கடைசி வரை நடக்கிற சம்பவங்களை கர்த்தர் தீர்க்க தரிசனமா சொல்லும் பொழுது இஸ்ரவேல் தேசத்தை மையப்படுத்தி, அதனால இஸ்ரவேல் தேசம் ஏதோ அந்நிய தேசம் அல்ல, நமக்கு சம்பந்தப்பட்ட ஒரு தேசம். இஸ்ரவேல் தேசத்தின் காரியங்களை நாம் கருத்தாய் கவனித்து வருகைக்கு நாம் எவ்வளவு ஆயத்தமாகும் என்பதை நாம் அறிய வேண்டியது அவசியம். அல்லேலூயா. நான் அடிக்கடி வீட்டில் சொல்லுவேன் பாஸ்டர் மாட்ட, எப்பா எப்படியும் எனக்கு ரெண்டு பிள்ளைகளுக்கு மேரேஜ் பண்ணி வைக்கிற வேலை எனக்கு இப்படிதான் சொல்லுவேன். எனக்கு அந்த வேலை இல்லை, எந்த பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும் அதை சேர்த்து எதுவுமே இல்லை. அவர் சீக்கிரம் என்ன போறாரு, எத்தனை பேர் எதிர்பார்க்குறீங்கன்னு தெரியல. கொஞ்சம் லேட்டாக வாங்க ஆண்டவரே, இப்போதான் கொஞ்சம் சேர்த்தி இருக்கிற ஒரு இடம் வாங்கி வீடு பண்ணிடலாம், ஒரு கார் வாங்கிடலாம், கொஞ்சம் நகை சேர்த்திடலாம், கொஞ்சம் கல்யாணம் முடிஞ்சிட்டோம், கொஞ்சம் கார். அல்லேலூயா. எப்போ வருவாரோ, எந்த நேரம் வருவாரோ, அப்படி ஏங்கணுமா? அப்படி ஏங்குறவங்க தான் வருகைக்கு ஆயத்தமா இருக்கிறவர்கள். அல்லேலூயா. இப்போ இயேசுவின் வருகை ரொம்ப சமீபம்னு சொல்லிட்டேன். நாம ஆயத்தமா இருக்கிறோமா? அதாங்க இப்போ ரொம்ப முக்கியமே. நான் ஆயத்தமா இருக்கிறேன்னா இயேசுவின் வருகை ஒரு கூட்டத்துக்கு அது மகிழ்ச்சி. ஆயத்தமா இருக்கிறவங்க இயேசுவோடு எடுத்துக்கொள்ளப்பட்டு நித்திய ஜீவனை பிரவேசிப்பாங்க. ஒரு கூட்டம் கைவிடப்படுது பார்த்தீங்களா? அந்த கைவிடப்பட்ட கூட்டத்துக்கு வேதனை. நாம் எந்த கூட்டத்தில் இருப்போங்கிறத இன்னைக்கு நாம் நிதானிக்கணுங்க. ஒருவேளை கர்த்தர் வருகை வந்ததுக்கு அடுத்த வினாடியோ, அல்லது நாம ஒருவேளை அது முன்பு மரித்து போயிட்டோம் அப்படின்னா, மரித்து போன பின்பு நாம் அதை குறித்து யோசிக்கவே முடியாது. இன்றைக்கு கர்த்தருடைய நாள், இன்னைக்கு நமக்கு தேவன் கொடுத்த அனுக்கிரக நாள். இன்றைக்கு இந்த வாட் செய்தி நேரத்துல நம்மை ஆராய்ந்து பார்ப்போம். அல்லேலூயா. நீ பார்க்க போற செய்தியின் தலைப்பு கிறிஸ்துவின் நாள், டே ஆஃப் கிரைஸ்ட். சரி, கிறிஸ்துவின் நாள், வருகையின் நாள் நம்ம பார்த்தோம்.
அந்த நாள் இந்த உலகத்துக்கு எப்படி இருக்க போகுது, நமக்கு எப்படி இருக்க போகுதுன்னு சொல்லி வேதத்திலிருந்து கிறிஸ்துவின் நாள் எப்படிப்பட்ட நாள், அந்த நாளில் நாம் எப்படி இருக்க போகிறோம் காரியங்களை நான் பார்க்க போறோம். முதல்ல என்ன சொன்னேன், இயேசுவின் வருகையினால் ஒரு பக்கம் மகிழ்ச்சி இருக்கும், ஒரு பக்கம் வேதனை இருக்கும். சத்தமா சொல்லுவோமா? கர்த்தருடைய வருகை மிக சமீபம், நாம் ஆயத்தமா இருக்க வேண்டியது அவசியம். சரி, கர்த்தருடைய வருகை கிறிஸ்துவின் நாள் முதலாவது எப்படி இருக்கும்? மத்தேயு எழுதின சுவிசேஷம் இருபத்தி நாலாம் அதிகாரம் மூன்றாவது வசனம்.
பின்பு அவர் ஒலிவ மலையின் மேல் உட்கார்ந்திருக்கையில்
ம் ஒலிவ மலையின் மேல் உட்கார்ந்திருக்கையில்
சீஷர்கள் அவரிடத்தில் தனித்து வந்து,
சீஷர்கள் அவரிடத்திலே தனித்து வந்து,
இவைகள் எப்பொழுது சம்பவிக்கும்?
இவைகள் எப்பொழுது சம்பவிக்கும்?
உம்முடைய வருகைக்கும் உலகத்தின் முடிவுக்கும் அடையாளம் என்ன?
உம்முடைய வருகைக்கும் உலகத்தின் முடிவுக்கும். ம்
எங்களுக்கு சொல்ல வேண்டும் என்றார்கள்.
இந்த வார்த்தை நல்லா கவனிங்க. சீஷர்கள் ஒரு நாள் இயேசு வந்து கேட்கிறாங்க, ஆண்டவரே உம்முடைய வருகைக்கும் உலகத்தின் முடிவுக்கும் அடையாளம் என்ன? அப்படியே என்ன அர்த்தம்னா, இயேசுவின் வருகை உலகத்தின் முடிவு உண்டாகிற நாள். லேலூயா, லேலூயா. இயேசு மத்திய ஆகாயத்துல சபை எடுத்துக்கொள்ளும்படியாக இயேசு வருகிற நாள் இந்த உலகத்துக்கு முடிவை உண்டாக்குகிற நாள். இதோடு இந்த உலகத்துக்கான முடிவை தேவன் அனுமதிக்கிறார். ஏன் உலகத்துக்கு முடிவு உண்டாகிறது? அந்த முடிவு எப்படி இருக்க போகுது? இயேசு முதலாவது பூமிக்கு இரட்சகராய் வரும் பொழுது அவர் இஸ்ரவேல் கோத்திரத்திலே பிறந்தார், யூதா கோத்திரத்திலே பிறந்தார். ஆண்டவர் சொல்றாரு, வாசிங்க மத்தேயு பதினைந்து இருபத்தி நான்கை வாசிங்களேன்.
அதற்கு அவர், காணாமற் போன ஆடுகளாகிய இஸ்ரவேல் வீ வீட்டாரிடத்திற்கு அனுப்பப்பட்டேனே அன்றி மற்றபடி அல்லவென்றார்.
ம் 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 இயேசு யாருக்காக அந்த பூமிக்கு வந்தாரோ? முதல்ல இஸ்ரவேல் தேசத்துக்காக வந்தார். அந்த கோத்திரத்தில் அவர் பிறந்தார். அவர்களுக்கு தான் சுவிசேஷம் அறிவிச்சாரு. பரலோக ராஜ்யத்தை குறித்து இஸ்ரவேல் ஜனங்களுக்கு தான் கர்த்தர் அறிவித்தார். ஆனா அந்த ஜனங்கள் இயேசு என்ன செய்யல? மேசியாவாக ஏற்றுக்கொள்ளல, அவர் உபதேசத்தையும் ஏற்றுக்கொள்ளல. அதனால தான் உங்களுக்கு எனக்கும் ரட்சிப்பு கிடைத்தது. லேலூயா. நீங்கள் நானும் இஸ்ரவேல் ஜனம் அல்ல, புறஜாதி மக்கள். ஆனா ஏன் கர்த்தர் உங்களை என்னை ரட்சித்தார்? ரோமர் பதினோரா அதிகாரம் பதினோராவது வசனத்தை வாசி.
இப்படி இருக்க விழுந்து போகும்படிக்கா இடறினார்கள் என்று கேட்கிறேன்.
இப்படி இருக்க ம் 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 அவர்களுக்குள்ளே
அப்படி அல்லவே, அவர்களுக்குள்ளே வைராக்கியத்தை எழு எழுப்பத்தக்கதாக அவர்களுடைய தவறுதலினாலே புறஜாதிகளுக்கு ரட்சிப்பு கிடைத்தது.
ம் அவர்களுடைய தவறுதலினாலே புறஜாதிகளாக உங்களுக்கு எனக்கு எப்படி ரட்சிப்பு கிடைத்ததா? இஸ்ரவேல் ஜனங்களுடைய தவறு, அவங்க இயேசு ஏற்றுக்கொள்ளாதனால புறஜாதிகளாயிருக்கிற உங்களுக்கு எனக்கு சுவிசேஷம் அறிவிக்கப்பட்டது. நாம் ரட்சிக்கப்பட்டோம், இயேசு சொந்த தெய்வமா ஏற்றுக்கொண்டோம், அவர் வருகை குறித்து செய்தியை கேட்கிறோம், வருகைக்கு ஆயத்தமாகிறோம். அல்லேலூயா. சரி, இந்த காலம், அதாவது இயேசு உயிர்த்தெழுந்த பின்பு இஸ்ரவேல் அல்லாத நமக்கு சுவிசேஷம் அறிவிக்கப்பட்டது, நாம் இயேசு ஏற்றுக்கொண்டோம். இது சபையின் காலம். ஆனா இந்த காலத்துல இஸ்ரவேல் ஜனங்கள் இன்னும் இயேசுவை மேசியாவாக என்ன செய்யல, ஏற்றுக்கொள்ளவே இல்லை. இன்னமும் இயேசுவை ஒரு ஒரு சாதாரண தீர்க்கதரிசி தான், அவர் மேசியா அல்ல என்று இஸ்ரவேல் ஜனங்கள் இன்னும் கடினப்பட்டு இருக்கிறார்கள். ஏன் அப்படின்னா, இந்த காலம் இயேசு உயிர்த்தெழுந்த பின்பு, இயேசு உயிர்த்தெழுந்த நாளிலிருந்து அவர் வருகையில சபை எடுத்துக்கொள்ளப்படுகிற வரை இருக்கிற இந்த காலத்தை தான் வேதம் சபையின் காலம், கிருபையின் காலம் என்று சொல்லுகிறது. இயேசு உயிர்த்தெழுந்ததுக்கு முன்பு வரைக்கும் இஸ்ரவேல் ஜனங்கள் தான் தேவ ஜனங்கள். இயேசு என்னைக்கு முழு உலகத்துக்காக சிலுவையில மரித்து மூணாம் நாள் உயிரோடு எழும்பினாரோ அப்பொழுது ரட்சிப்பு முழு உலகத்துக்கு கிடைத்தது. இஸ்ரவேல் அல்லாத புறஜாதிகளாகிய நாமும் தேவனுடைய பிள்ளைகளாய் மாறினோம். அல்லேலூயா. இயேசு எப்போ சபை எடுத்துக்கொள்ள வருவாரா? ரோமர் பதினொன்னு இருபத்தி ஐந்தை வாசிங்களேன்.
மேலும் சகோதரரே, நீங்கள் உங்களையே புத்திமான்கள் என்று எண்ணாதபடிக்கு ஒரு ரகசியத்தை நீங்கள் அறிய வேண்டும் என்று இருக்கிறேன்.
ம் ம் ஒரு ரகசியத்தை நீங்கள் அறிய வேண்டும் என்று இருக்கிறேன்.
அது என்னவெனில், புறஜாதியாருடைய நிறைவு உண்டாகும் வரைக்கும்
அது என்னவெனில், புறஜாதியாருடைய நிறைவு உண்டாகும் வரைக்கும் ம்
இஸ்ரவேலரில் ஒரு பங்குக்கு கடினமான மனதுண்டாயிருக்கும்.
என்ன நிறைவு உண்டாகணுமா? புறஜாதிகளின் நிறைவு. யார புறஜாதி? நம்ம ஆண்டவர் சொல்றார். சோ கர்த்தர் ஒரு கவுண்டிங் வச்சிருக்கிறாரு. அந்த நிறைவு வருகிற வரை, அந்த ரட்சிக்கப்படுகிற ஜனங்கள் ரட்சிக்கப்படுகிற வரை கர்த்தருடைய வருகை தாமதமாகும். அந்த நிறைவு உண்டாகும் பொழுது சபை எடுத்துக்கொள்ள இயேசு வருகிறார். அல்லேலூயா. இவரை சொல்ல நல்ல கவனிங்க. இயேசு உயிர்த்தெழுந்த பின்பு இயேசுதான் ரட்சகர் என்பதையும் அவர் மூலம்தான் பாவ மன்னிப்பு என்பதும் முழு உலகத்துக்கு அறிவிக்கப்பட்டது. ஆனா உலகத்துல எல்லாரும் ஏற்றுக்கொண்டாங்களா? இல்ல. இப்ப ஏற்றுக்கொண்ட நாம் என்ன செய்கிறோம்? ரட்சிக்கப்பட்டு சபைக்கு வந்திருக்கிறோம். இன்றைக்கும் சுவிசேஷத்தை கேட்டும் ரட்சிக்கப்படாம இருதயத்தை கடினப்படுத்தி வாழ்கிற உலக ஜனங்கள் ஏராளம் உண்டு. அல்லேலூயா. அவங்க முடிவு எப்படி இருக்கும்? இயேசு கிறிஸ்துவின் வருகை நாளில் அவர்கள் என்ன செய்யப்படுவார்கள்? கைவிடப்படுவார்கள். ஒருவேளை நம்ம உறவுகள் இருக்கலாம். நல்லா கவனிங்க. இந்த வார்த்தை கேட்கும் பொழுது ஒருவேளை நாம் ரட்சிக்கப்பட நாம வருகைக்கு ஆயத்தமாயிருந்து எடுத்துக்கொள்ளப்படலாம். நம்ம உறவுகள், நம்முடைய தாய் தகப்பனா இருக்கலாம், நம்முடைய பிள்ளைகளா இருக்கலாம், நம்ம குடும்பமா இருக்கலாம், கணவனா இருக்கலாம், மனைவியா இருக்கலாம், சொந்த பந்தமா இருக்கலாம். ஒருவேளை ரட்சிக்கப்படாது இருப்பார்களானால், இயேசுவை அறிந்திருந்தும் அவர்கள் இன்னும் ஏற்றுக்கொள்ளாது இருப்பார்களானால், அவங்க எப்பேற்பட்ட நல்ல சன்மார்க்க வாழ்க்கை வாழ்ந்தாலும் இயேசுவை அறிந்தும் ஏற்றுக்கொள்ளாத பாவத்து நிமித்தம் வருகையில் அவர்கள் கைவிடப்படுவார்கள். அல்லேலூயா. ஆக இயேசுவின் வருகை நாளில் ஒரு கூட்டம் எடுத்துக்கொள்ளப்படும், ஒரு கூட்டம் என்ன செய்யப்படும்? கைவிடப்படும். எடுத்துக்கொள்ளப்பட்ட கூட்டத்துக்கு அது மகிழ்ச்சியான நாள். கைவிடப்பட்ட கூட்டத்துக்கு அதி பயங்கரமான நாளாய் அந்த நாள் இருக்கும். அல்லேலூயா. இந்த பூமியில கர்த்தருடைய வருகை நாளில் கைவிடப்படுகிற ஜனங்களுக்கு இயேசுவின் வருகை நாள் என்பது மகிழ்ச்சியான நாள் அல்ல, அது பயங்கரமான நாளாய் வேதனை நாளா இருக்குமா.
அந்த நாள் எப்படி இருக்கும் அப்படின்னா, நீங்க ஒரு ஒரு பகுதி வாசிங்க. வெளிப்படுத்தல் விசேஷம், வெளிப்படுத்தல் விசேஷம் ஆறாம் அதிகாரம் பதினாறு வாசிங்க.
பர்வதங்களையும் கன்மலைகளையும் நோக்கி, நீங்கள் எங்கள் மேல் விழுந்து சிங்காசனத்தின் மேல் வீற்றிருக்கிறவருடைய முகத்திற்கும் ஆட்டுக்குட்டியானவருடைய கோபத்திற்கும் எங்களை மறைத்து கொள்ளுங்கள்.
ம் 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 ம்
அவருடைய கோபாக்கினியின் மகா நாள் வந்துவிட்டது, யார் நிலை நிற்க கூடும் என்றார்கள்.
ம் யார் நிலை நிற்கக்கூடும்? அதாவது வருகையிலே கைவிடப்பட்ட உலக ஜனங்கள் சாவை விரும்பி, ஐயோ எங்களால் நிம்மதியை வாழ முடியல, நாங்கள் வருகையில கைவிடப்பட்டதுனால எங்க வாழ்க்கையே இப்படி இருக்குதுன்னு சொல்லி மரணத்தை விரும்புவார்களாம். ஆனா மரணம் அவர்கிட்ட என்ன செய்யுமா? விலகி போகும். ஆகவே இந்த பூமியில இயேசு கிறிஸ்துவின் நாள், வருகை நாள் என்பது எடுத்துக்கொள்ளப்பட்ட சபைக்கு மகிழ்ச்சி. ஆனா கைவிடப்பட்ட உலக ஜனங்களுக்கு அது அதி பயங்கரமான வேதனை நாளாயிருக்கும். இந்த கைவிடப்பட்ட ஜனம் இந்த பூமியில எப்படி இருப்பாங்க கொஞ்சம் நம்ம அதை வேதத்திலிருந்து அறிந்து கொள்ளணும். ஏன் அப்படின்னா நாம கைவிடப்பட்ட கூடாது என்று ஜாக்கிரதைப்பட. லேலூயா, லேலூயா.